Welcome to the Human Expert Tamil. நான் உங்கள் ராஜ்குமார் பாண்டியன், சைக்காலஜிக்கல் கவுன்சிலர். ஸோ நிறைய விதமான கிளைண்ட்ஸ் அப்படிங்கிறது நமக்கு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ரிலேஷன்ஷிப் ஓரியன்டாகவும் சரி, சைல்டு பேரண்டிங் இந்த மாதிரியான விஷயங்கள் ஓரியன்டாகவும் சரி, ரொம்ப சந்தோஷம். நம்மளால் முடிந்த எல்லா விதமான ஒரு பெஸ்ட்டான ஒரு ப்ரொஃபஷனல் சர்வீஸை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். It could be the great thing. So எல்லாமே பாசிபிள் ஆனதுங்கிறது வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களால் தான். Thank you so much for this great opportunity. This matter. Okay, let's see today what are we going to see. The child psychology. Child சைக்காலஜியில் இன்றைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். என்னென்னா, என்னுடைய சைல்டு அப்படிங்கிறது எந்த விஷயத்துலையும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது. ஓகேவா? Not interested in anything child. இப்படிப்பட்ட ஒரு சைல்டாக இருக்குது. இதற்கு காரணங்கள் என்ன? இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு முக்கியமான காரணம் இருக்கா? இல்லை ஜஸ்ட்டு அந்த குழந்தையோட கேரக்டர் இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அவ்வளோதான் என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கா? இல்லை அப்படிங்கிற என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். First we need to see the reason behind that. Yep, dry benefits. Yes, ட்ரையான ஒரு பெனிஃபிட்ஸ். அது என்ன ட்ரை பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ்க்கு முன்னாடியும் நம்ம அதை ஒரு விஷயத்தை கொண்டு போய் வாங்கி கொடுக்குறோம், ஒரு கிஃப்ட்டை வாங்கி கொடுக்குறோம், ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறோம் அப்படின்னா நாம் என்ன நினச்சிக்கிட்டு இருப்போம்? அவங்க அது மூலமாக மிகப்பெரிய அளவில் வந்து சந்தோஷப்படுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். இது நம்மளோட எமோஷன் தான். அவங்களுக்கும் இந்த எமோஷனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது இல்லையா? அவங்களோட எமோஷனுங்கிறது வேறு. நம்ம ஒரு விஷயத்தை வாங்கி கொடுத்தா அவங்க எக்ஸைட் ஆவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். பட் அதை வாங்கி கொடுக்கறது மூலமாக அவங்க எக்ஸைட் ஆகலைன்னா அப்போ என்ன அர்த்தம்? நாம் அவர்களை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று அர்த்தம். அதுதான் ட்ரை பெனிஃபிட்ஸ். அதாவது ஒரு பெனிஃபிட் கிடைச்சாலும் அதை நம்மளால் என்ஜாய் பண்ண முடியாத அளவுக்கு அது ஒரு பெனிஃபிட்டே இல்லைப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கிறது. அந்த பெனிஃபிட் அப்படிங்கிறது என்னோட எமோஷனலி கனெக்டட் ஆகாமல் இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தையே நாம் எப்பொழுதுமே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறனால, அவங்களுக்கு எமோஷனலி கனெக்டட் ஆகாத விஷய அந்த மாதிரியான பெனிஃபிட்ஸையே நாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறனால, when they are getting dry benefits, they will feel not interested in anything. என்னப்பா எது கேட்டாலும் இதே மாதிரியான ஒரு பெனிஃபிட் தான் கொடுக்க போகிறாங்க, இதை வச்சு என்னதை பண்ணுறது அப்படின்னு எந்த விஷயத்திலும் இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு ஆளாக அந்த குழந்தை என்பது டிஃபால்ட்டாக மாறிவிடுகிறது. Okay, surrounded by the poor empathy. Yep, poor empathy இருக்கக்கூடிய ஆட்களின் மூலமாக, அதாவது அவர்களுடைய உணர்வுகளையே புரிந்து கொள்ளாத ஆட்களையே சுற்றி இருக்கிற மாதிரியான ஒரு ஃபேமிலி செட்டப்பில் அந்த குழந்தை என்பது வளர்த்தெடுக்கப்படும் பொழுது அப்போ கண்டிப்பாக என்ன இருக்காதுன்னா அந்த குழந்தை கண்டிப்பாக ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போயிடும், வாழ்க்கையிலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். ஏன்னா முக்கியமாக குழந்தைகளுக்கு தேவை அப்படிங்கிறது படிப்பு மட்டும் இல்லை, இன்டலெக்சுவல் ஓரியன்டான விஷயங்கள் மட்டும் இல்லை, அந்த குழந்தை வளர்ச்சிக்கு தேவையான பொருட்கள் மட்டும் கிடையாது, அந்த டூல்ஸ் மட்டும் கிடையாது. அது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு மற்றவருடைய உணர்வுகள் என்பது ரொம்ப முக்கியமானது. நான் ஒரு விஷயத்த சொன்னால் அட்லீஸ்ட் அதை ரெகக்னைஸ் பண்ணி, அதை ஒரு ஜோக் சொன்னால் அந்த விஷயத்தை அட்லீஸ்ட் அதை ரெகக்னைஸ் பண்ணி சிரிக்கவாது யாராவது ஒருத்தவங்க இருக்கணும்ல இல்லையா? எல்லாரும் ஏதோ ஒரு மேலே பார்த்துக்கிட்டே ஓடிக்கிட்டு இருக்கோம் வாழ்க்கையில், ஃபியூச்சர் என்ன ஃபியூச்சர் என்னன்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருந்து அட் ப்ரெசென்ட்டில் இருக்கக்கூடிய பேரண்டிங்கில் முக்கியமான விஷயங்களை நாம் தவற விட்டு விடுகிறோம். அதனுடைய விஷயங்களாகத்தான் it could be. அதனால தான் வந்து இந்த not interested in எனிதிங்கிற மாதிரியான விஷயங்கள் வருது. Inferior and under privilege. Yes, ஒரு மூத்த குழந்தை, இரண்டாவது குழந்தை, மூணாவது குழந்தைலாம் பிறக்கும் பொழுது, இப்போ ரெண்டாவது குழந்தைலாம் பிறக்கும்போது ஃபஸ்ட்டு குழந்தைய அப்படியே விட்டுறாங்க தராட்டில். கடை ஒரு பக்கம் இரு, அது சாடுக்கு இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுடைய முன்னுரிமைங்கிறது வந்து இந்த ப்ரிவிலேஜ் சென்ஸ் அப்படிங்கிறது வந்து பாதிக்கப்படும் பொழுது, நமக்கு இந்த விஷயத்தில் முன்னுரிமை கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, நமக்கு இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப நம்மளை முன்னாடி நிற்க வைக்க மாட்டேங்கிறாங்களே, நமக்கு தேவையான விஷயத்தை கூட வந்து வாங்கி தர மாட்டேங்கிறாங்க, அந்த குழந்தைக்கு தேவையான விஷயத்தை உடனே வாங்கி தராங்களே. இதில் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது வேறு யாராவது இன்னும் உங்களுடைய சொந்தக்காரங்களுடைய குழந்தை யாராவது ஒருத்தவங்க உங்களுடைய வீட்டில் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா அவங்களுடைய சொந்தக்காரங்க குழந்தை அவங்களை நல்லா பார்த்துக்கணுங்கிறதுக்காக நீங்கள் நிறைய விதமான அட்டென்ஷன் அந்த குழந்தைகள் மீது கொடுக்க ஆரம்பிக்கும். அப்படி கொடுக்க ஆரம்பிக்கும் போது இவங்க அண்டர் ப்ரிவிலேஜ் சைல்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படி ஃபீல் பண்ணும்பொழுது நம்மளுடைய அப்பாவோ நம்மளுடைய அம்மாவோ ஈவன் நம்மளுடைய தாத்தா பாட்டி கூட நம்மளை புரிஞ்சுக்கிறது இல்லைல்ல, நமக்கு அந்த அளவுக்கான ஒரு ப்ரிவிலேஜை கொடுக்கறது இல்லைல்ல, அப்போ எதுக்கு நாம் வந்து இதில் எல்லாத்துலேயும் உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த விஷயத்திலும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போவதற்கு இந்த ஒரு வாய்ப்புகளும் இருக்கிறது. Yep, the depression would be the best way. The depression would be the best answer actually. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஆக்சுவலாக அந்த டிப்ரெஷன் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் எடுத்த உடனே டிப்ரெஷன் யாராக இருந்தாலும் சரி, அது வர்றதற்கு அதனுடைய சிம்டம்ஸ் மிக முக்கியமான சிம்டம்ஸ் அப்படிங்கிறது this is what the loss of interest in anything, in everything. Already ஒரு விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய அந்த விஷயம்னா அந்த குழந்தைக்கெல்லாம் ஒரு காலத்தில் ரொம்ப பிடிக்கும். ஒரு 3 மந்த்துக்கு முன்னாடி அந்த குழந்தைக்கு அந்த விஷயம்னா ரொம்ப பிடிக்கும், அந்த ஒரு இடத்துக்கு போனால் ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரியான ஆட்களை சந்திக்கிறனா ரொம்ப பிடிக்கும். பட் இன்றைக்கி வந்து அந்த விஷயத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. நாம் என்ன நினச்சிக்கிறோம், அது ஒரு வேளை மெச்சூரிட்டியாக இருக்கும் போல தெரியுது, அதனால் மெச்சூரிட்டி ஆகிடுச்சு, மனசு பக்குவப்பட்ட குழந்தையாக என்னுடைய குழந்தை மாறிடுச்சு, எதுக்குமே ஆசைப்பட மாட்டேங்குது அப்படின்லாம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது மிகப்பெரிய பொய். ஓகே, நீங்கள் ஒன்றும் ஒரு மாங்கா ஆகிறதுக்கு, ஒரு சன்னியாசியாக உங்களுடைய குழந்தை மாறுவதற்கு, ஒரு சாமியாராக மாறுவதற்கு நீங்கள் ஒன்றும் உங்களுடைய குழந்தையை வளர்க்கல. இந்த சொசைட்டியில் எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய, கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய, அதே நேரத்தில் கஷ்ட நஷ்டங்களுக்கு அப்பாற்பட்டு தன்னுடைய கடமைகளை செய்யக்கூடிய ஒரு குழந்தையாக அந்த குழந்தையை நம்ம வளர்த்தெடுக்கணும். Very very important. But அதனால் வந்து நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னால், அந்த குழந்தைகளுக்கு பக்கத்தில் இருந்து இந்த மாதிரி எல்லா விதமான இன்ட்ரெஸ்ட்டும் இல்லாமல் போவதற்கு டிப்ரெஷன் அப்படிங்கிறது மிக முக்கியமான காரணமாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். உங்களுடைய கன்சர்னை இங்கிட்டு கொஞ்சம் திருப்புங்க, it's very very important. Okay, how to cure? Yeah, it could be curable. Purposeful act. Yeah, ஒரு ட்ரை பெனிஃபிட்டை தூக்கி போட்டுட்டு அந்த குழந்தைகளுக்கு பக்கத்தில் உட்காந்து அந்த குழந்தைகளுக்கு என்ன பிடிக்குதுங்கிறத எந்த விதமான கண்டிஷனும் இல்லாமல் அந்த குழந்தைய என்னென்னலாம் அந்த குழந்தை செய்யணும்னு நினைக்குதோ அது எல்லாத்தையும் செய்ய வச்சிங்கன்னா, அன்லெஸ் the dangerous things, மற்ற எல்லா விதமான விஷயங்களையும் செய்ய வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தைகளுக்கு என்னென்ன பிடிக்குதுங்கிறது தெரிய வரும். எங்கே எல்லாத்தையும் கண்டிஷன் போட்டு இதுதான் உனக்கு பிடிக்கணும், இதுதான் நீ செய்யணும், இதுதான் நீ இப்படி பண்ணணும் இப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த குழந்தையை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ளவே முடியாது, அதனுடைய உணர்வுகளை பற்றி. அப்போ அந்த குழந்தைகளுக்கு என்ன பிடிக்குதோ அது எவ்வளவு ரொம்ப வந்து சீப்பான பொருளாக கூட இருக்கலாம், ஈவன் அது ஒரு சின்ன பொருளாக இருக்கலாம், இதெல்லாம் ஏன் உனக்கு பிடிக்குதோ அந்த காஸ்ட்லியான பொருளை வாங்கிக்க அப்படின்னு உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்ஃபீரியாரிட்டியை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக அந்த குழந்தைகளுடைய விஷயம் வந்து நீங்கள் மாற்றக்கூடாது. அதனால் அப்படியே நீங்கள் வந்து அப்படியே ஒரு ஓப்பன் மைண்டடாக அந்த குழந்தைய விட்டீங்கன்னா அது என்னென்னலாம் செய்தோ அதெல்லாம் அதுகளுக்கு பிடிக்கும்.
அப்போ அந்த விஷயத்தை எல்லாத்தையும் என்ன பண்ணணும்னு சொன்னால் ஒரு கண்டிஷனல் அப்ரோச் மூலமாக, அதாவது நீ இந்த விஷயத்தை செஞ்ச அப்படின்னா உனக்கு பிடிச்ச இந்த விஷயம் அப்படிங்கிறது உனக்கு கிடைக்கும் மேட்டர் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா குழந்தைக்கு உங்களையும் அதிகமாக பிடிக்க ஆரம்பிக்கும், அந்த பொருட்களையும் அதிகமாக பிடிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து ஒருவேளை அவர் டிப்ரெஷனாக இருந்தாலும் கூட அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. That's a matter. Close bonding with empathy, it's very very important thing. நம்மளுடைய வேலைகள் இருக்குது, எல்லாமே உண்மை தான், வேலைகள் இருக்குது, கடமை இருக்குது, அந்த குழந்தைக்கும் சில டியூட்டிஸ் இருக்குது, எல்லாம்லாம் that's fine. But more than everything we need to have the better empathy on our child. Very important. நம்ம குழந்தை மேலே நம்ம அக்கறை வைக்கலன்னா, நம்ம குழந்தைய பற்றி நம்ம புரிஞ்சிக்க விரும்பலைன்னா இப்போ வேறு யார் தான் புரிஞ்சுக்குவா? So it's very very important thing. So have a empathy on your child. ஒரு வேளை நம்ம செய்யக்கூடிய எந்த விஷயங்களும் அந்த குழந்தைக்கு பிடிக்காமல் இருக்குது, அந்த குழந்தைக்கு நம்ம மேலே எம்பத்தி இல்லை அப்படின்னா we don't know the reason, என்ன ரீசனாக நம்மளால் அதை புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னா please come for online counselling. Online counselling just ஒரு 1.5 hours அப்படிங்கிறது நீங்கள் செலவழிச்சிங்கனாலே போதும். கண்டிப்பாக அது ஒரு பெனிஃபிட்டான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமாக இருக்கும். நாங்கள் கண்டுபிடிச்சி சொல்கிறோம், no worry. Okay, yeah, right privilege scale. Yes, என்னதான் வேறு ஒரு குழந்தை அப்படிங்கிற உங்களுடைய ஃபேமிலியில் வளர்க்கப்பட்டு இருந்தாலும், என்னதான் இன்னொரு குழந்தை அப்படிங்கிறது பிறந்துட்டாலும் கூட அந்த மூத்த குழந்தைக்கு நம்ம கொடுக்க வேண்டிய விஷயங்களை சரியான நேரத்தில் கொடுக்கறதுங்கிறது very very important thing that you need to understand. அந்த counselling would be the best way. எப்படி நீங்கள் கவுன்சிலிங் கொடுப்பீங்க? ஒரு குழந்தைக்கு போய் எப்படி நம்ம கவுன்சிலிங் கொடுக்க முடியும்? அந்த குழந்தைக்கே ஒரு 10 வயசு ஆகுது, அந்த குழந்தை என்னத்தை கேட்கும் அப்படின்னா வெரி வெரி சிம்பிள் திங். ஒரு ஸ்டோரி சொல்கிறது மூலமாக, ஒரு டிராயிங்கை வரைய சொல்கிறது மூலமாக, அந்த குழந்தைகிட்ட கேஷுவலாக சும்மா நீ என்ன சாப்பிட்ட என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பேசுகிறது மூலமாக அந்த குழந்தைங்களுடைய தாட்ஸ் அண்ட் வே ஆஃப் கண்டிஷன்லாம் எங்கே இருக்குங்கிறத நம்மளால் அனலைஸ் பண்ண முடியும். ஈவன் அந்த குழந்தைகளை கூட நம்ம பேசவே இல்லைனாலும் கூட உங்களுடைய ஃபேமிலி கவுன்சிலிங் மூலமாக, அல்லது நீங்கள் ஒரு நல்ல கார்டியனாக இருக்கிறீங்கன்னா உங்கள் மூலமாகவே அந்த குழந்தைங்களோட ஆக்டிவிட்டீஸ் அனலைஸ் பண்ணியே நம்மளால் ஈஸியாக அந்த குழந்தை எந்த மாதிரியான மென்டல் கண்டிஷனில் இருக்குது, எந்த மாதிரியான ஒரு எமோஷனல் சப்போர்ட்டுங்கிறது அந்த குழந்தைக்கு தேவைப்படுது அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். மேட்டர். ஸோ உங்களுடைய குழந்தைய உணர்வு ரீதியாக நீங்கள் அவங்க பக்கத்தில் போங்க, அவங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். புரிஞ்சுக்கிற முடியலன்னா நம்மகிட்ட வாங்க, கண்டிப்பாக நமக்கான ஆன்லைன் கவுன்சிலிங் அப்படிங்கிறது அவைலபிளாக இருக்குது. That's matter. So thank you so much. Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.